Meenakshi Sundaram.
Sir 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 sir,
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. உன்ன மாதிரி ஒரு தப்பான ஆளை நான் லவ் பண்ணிட்டேன்.
ஆண்டி, நான் சொல்றதை கேளுங்க ஆண்டி.
போடா.
அண்ணா, வீட்டு கலரை மாற்றணும்ண்ணா.
வீட்டு கலரை மாத்தணுமா?
ஆ,
இந்த பார், நீ எதை சொன்னாலும் நான் ஒத்துப்பேன். ஆனா அந்த வீட்டு கலரை மாத்திரம் நான் மாத்தவே மாட்டேன்.
ஏண்ணா நம்ம கிட்ட இல்லாத காசா? கலரை மாற்ற வேண்டியதுதான்ண்ணா.
காசு இருக்குடா, ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு.
கஸ்தூரி இல்லத்துக்கு பின்னாடி ஒரு கதையா? அது என்ன எனக்கு தெரியாத கதை?
கஸ்தூரி இல்லத்துக்கு முன்னாடியும் ஒரு கதை இருக்கு.
முன்னாடியுமா?
உனக்கு தெரியாதா?
ஆ ஆ தெரியுங்கண்ணா, தெரியும்.
எல்லாத்தையும் இப்பவே சொல்லணுமா?
ஆ
இவன் ஒருத்தன். டேய் அங்க பாரு.
ஆமாண்ணா, மழை வர மாதிரி இருக்கு.
டேய் அங்க பாருடா.
ஆ ஐயோ அண்ணா அண்ணா அங்கே பாருங்கண்ணா, அருள் செவுத்துக்கட்டையில் நிற்கிறான். உடனே போய் ஏதாவது செஞ்சு அவனை காப்பாத்துங்கண்ணா ப்ளீஸ்.
டேய் நான் என்ன தெலுங்கு பட ஹீரோவாடா? எவனாவது தற்கொலை பண்ணிக்க போனா அப்படியே பாஞ்சு போய் காப்பாத்துறதுக்கு நம்ம ஸ்டைல தான் போகணும். ஏண்டா அருள், தற்கொலையா பண்ணிக்க போற?
ம்
உன் முடிவுல எந்த மாற்றமும் இல்லையே.
இல்ல
இல்லையா? டேய் இருறா இருறா.
வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆ டேய் தம்பி இரு இரு.
ஐயோ ப்ளீஸ் வெயிட் பண்ணு. ஐயோ அப்பா, அது நேத்து தான் வாங்கினேன் இரநூறு ரூபா. நீ அது மேல விழுந்துட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் இரநூறு ரூபா போயிடும்.
ம் அண்ணா
அதுக்காக தான் இப்ப இடம் கிளீனா இருக்கு, நீ குதிக்கலாம்.
ம்
வா போலாம்.
அண்ணா இருங்கண்ணா, ரீல்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ
அவனே செல்ஃபி எடுத்து பண்ணா. வா, ஆல் the பெஸ்ட்ரா.
அண்ணா என்னண்ணா கூலாக உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கு உங்கள் பையனோட நியூஸ் பேப்பரில் வரப்போகுது. எனக்கு படபடன்னு இருக்கு, ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிக்க போகிறாண்ணா.
ஒன்றும் ஆகாதுடா. இந்த தற்கொலைங்கிறது அந்த மொமெண்ட்ரியா நடக்கிற விஷயம். அவன் யோசிச்சு ஆங்கிள் பார்த்து அப்புறமா குதிப்பான். இவன் வேற
இல்லைண்ணா, எனக்கு ஒரு மாதிரி இப்போ படபடன்னு இருக்குண்ணா. ஆ ம் ஆமாம்.
படபடப்பு அதிகமா இருக்கா? இந்த பார், ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடு, இங்க வந்து நிப்பான் பாரு.
பா,
வந்துட்டான் பாத்தியா? என்னப்பா?
நான் வாழ்க்கையை வெறுத்து போய் சாவுற முடிவுல இருக்கேன். நீங்க என்னடா பூத்தொட்டியை காப்பாத்துறீங்க?
டேய் நீ எதுக்குடா சாகணும்? தேவையில்லாத எத்தையாவது பண்ணிட்டு திடீர்னு செத்து போறேன்னா அதுக்கு என்ன அனுதாபம் கிடைக்கும்னு நினைக்கிற? என் பையன் வளர்ந்தான், படிச்சான், வேலைக்கு போனான், வாழ்க்கையில சிறப்பா இருந்தான். அப்ப ஏதாவது ஒண்ணு நடந்து போச்சுன்னா அன்னைக்கு ஒரு ஆறுதல் சொல்லலாம், அனுதாபம் கிடைக்கும். ஆரம்பத்திலேருந்து நீ வாழ்க்கையில பண்ணது அத்தனையும் தப்பும் தவறும் தானேடா. இதுல நீ அனுதாபம் வேற தேடுற.
அண்ணா பாவண்ணா, அவன் ஏதோ விரக்தியில் இருக்கான். என்ன ஏதுன்னு கேட்டு ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லுங்கண்ணா.
டேய் சொல்லலாம்டா, ஆனா நான் சொல்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு இவன் வண்டவாளெல்லாம் தெரிஞ்சு போயிருக்குமே. ஆ, நான் உன் கூட பேச மாட்டேன், ஒன்னுக்கும் உதவாத உதவாக்கற நீ, நம்ம லவ்வை பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிரேக்கப் பண்ணிருப்பா. அதானடா?
நிஜமாவா?
ம்.
ம் பாரு. டேய், ஒரு பொண்ணு ஒருத்தனை வெறுக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு ஆம்பளை ஆம்பளையா லட்சணமா இருக்கணும். நல்ல வாழ்க்கை வாழாம இருந்தா எந்த பொண்ணுடா உன்னை விரும்புவா? முதல்ல ஒழுங்கா ஒரு வேலையை தேடு, நல்லா கை நிறைய சம்பாதி, அந்த பொண்ணு தானா தேடி உங்ககிட்ட வருவா.
இல்ல, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல. என்கிட்ட ஒரு சின்ன டீ கடை வைக்க கூட காசு இல்ல.
டேய், அன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தனே, என்னடா பண்ணீங்க?
அருளு, அப்பா கேட்குறாருல்ல, என்ன பண்ண சொல்லு.
சொல்ல சொல்லு.
அவ்வளோ பணத்தை என்னப்பா பண்ண?
அது பெரிய ப்ராஜெக்ட்ல லாஸ் ஆயிடுச்சு.
பெரிய ப்ராஜெக்ட், எனக்கு டெத் சர்டிபிகேட் ரெடி பண்ணாங்களே அந்த ப்ராஜெக்ட் கேள்றா.
அருளு, அப்பா கேட்குறாருல்ல, சொல்லு.
அது உங்களுக்கு தெரியாம டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும்ல, அதுல செலவாயிடுச்சு.
அட பாவி, ஏடா உயிரோடு இருக்கிறவனை காலி பண்றதுக்கே அவ்வளவு செலவாகாது, டூப்ளிகேட் டெத் சர்டிபிகேட்டுக்கு அவ்வளோ ரூபாயா?
ஆமாண்ணா, அவ்வளோலாம் ஆகவே ஆகாது. ரொம்ப சீப்பாக முடிக்கலாம் அதை.
பாத்தியா, நீ ஆரம்பத்திலேயே இந்த ப்ராஜெக்டை இவன்ட்ட கொடுத்திருந்தா இதை விட சீப்பா முடிச்சு கொடுத்துருப்பான். என்ன தம்பி? டேய், வாழ்க்கையில வாழ்ந்து ஜெயிக்கிற வழியை பாடுறா, அதை விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்ற தற்கொலை பண்ணிக்கிறேங்கிறது உலகத்திலேயே கடுமையான கோழத்தனம், தெரிஞ்சு வச்சுக்க.
பா, எனக்கு எப்படியாவது பெரிய காஃபி ஷாப் ஆரம்பிக்கணும்.
அது என்னடா பெரிய காஃபி ஷாப்பு, சின்னதா ஒரு டீ கடை ஆரம்பிங்க, ஒரு பத்துக்கு பத்து அதில் ஆரம்பிக்க வேண்டியதானே? அப்படி இல்லையா சைக்கிள்ல ஒரு பிளாஸ்கை கட்டிக்கிட்டு மசாலா டீ, இஞ்சி டீ, லெமன் டீ, அது மாதிரி எதையாவது வச்சு விற்க வேண்டியது தானே? இந்த தனுஷ் கூட ஒரு படத்துல பண்ணுவாரு, அந்த மாதிரி பண்ணலாமே.
நானா? நான் போய் நான் எப்படி அதெல்லாம் பண்ணுவேன்?
ஓ, நீ தனுஷோட பெரிய ஆளா? கௌரவ குறைச்சல்னு ஃபீல் பண்ற. ம் டேய், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே சின்னதா ஒரு டீ கடை, பத்துக்கு பத்து இடம் நான் பார்த்து வச்சிருக்கேன், வரியா?
சரி, அதுக்கு உங்களோட ஷேர் எவ்வளோ?
ஏன் ஷேரா? மூலதனம். பெத்த அப்பங்கட்டியே மூலதனம் கேட்குற, நான் கொடுக்காம இருப்பேனாடா? Wait and see. என் பையனுக்காக இது கூட நான் செய்ய மாட்டேனடா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, இதை வரேன்.
அருளு, அதிர்ஷ்டக்காரன்டா நீ. கையை கொடு, உன் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆக போகுதுடா. இனிமே நல்லா முன்னுக்கு வரணும் என்ன? All the best. அப்பா வர்றாரு வர்றாரு. வாங்கண்ணா.
இதுதான் என்னோட share. Are you happy my son?
என்னப்பா இது?
டீ பேக்கெட்டுப்பா, நல்ல ஸ்ட்ராங் டீ. இப்போதைக்கு என்னால முடிஞ்சது இதுதான்.
பா, என்னப்பா இதெல்லாம்?
ஆ, என்னுடைய அடிஷ்னல் ஷேர்.
ஆ ஆ
இரு இரு ஒரு நிமிஷம். இது இந்த சுகர் பேக்கெட் வச்சிருந்தேன்.
அண்ணா அது வந்து நான் தான் கொஞ்சம் கிருகிருன்னு இருந்ததுன்னு எடுத்து சாப்பிட்டேண்ணா. ஆ
என்னடா நீ என் பையனுக்கு கிடைக்க வேண்டிய ஷேரை நீ பறிச்சிட்ட.
ஐயோ சாரிண்ணா.
அப்பா கடுப்பேத்தாதீங்கப்பா.
நான் ஏன்டா உன்னை கடுப்பேத்த போறேன்? உனக்கு வேணுங்கிற அளவுக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஒன்றும் வேணான்னா படிச்ச படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையை தேடிக்க.
என்ன விளையாடுறீங்களா நீங்க?
ஏய், நான் ஏன்டா விளையாடுறேன்? படிச்ச படிப்புன்னு தெரியாம சொல்லிட்டேன். நீயே ஒரு வேலையை தேடிக்க. என்கிட்டேருந்து இனிமே ஒரு பைசா கூட உனக்கு கிடைக்காது. நீ நல்லா சம்பாதிச்சு அந்த பொண்ணே உன்னை தேடி வர மாதிரி நல்லா வாழ்க்கையை அமைச்சிக்க. இனிமே என்கிட்ட எதுவுமே கேட்காத. வா, ஆஃபீஸ் போகலாம், டைம் ஆச்சு.
சரிண்ணா.
வாவ், இந்த யூனிவர்சிட்டியில கோல்ட் மெடலிஸ்டா? கிரேட். இங்க எல்லாம் சீட்டு கிடைக்கிறதே அபூர்வமாச்சே. எல்லா சப்ஜெக்ட்லயும் நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க. Very good.
Thank you sir.
இங்க பாருங்க, உங்களை மாதிரி கேண்டிடேட்ஸ் தான் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எப்ப ஜாயின் பண்ண முடியும்?
சார் இன்னைக்கு கூட ஜாயின் பண்ணிடுறேன் சார்.
குட். ரொம்ப பிரைட்டா சந்தோஷமா வரீங்க.
ஆ ஆ
ஒரு செகண்ட், நான் என் சீஃப் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். Okay?
ஆ okay sir. Job மட்டும் கிடைக்கட்டும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்பா கிட்ட காட்டி அவர் முகத்துல கரிய பூசுறேன்.
Excuse me sir.
Yes, come in.
Sir, executive வேலைக்கு ஒரு ரைட் பர்சன் கிடைச்சிருக்காரு சார்.
Ah, அப்படியா?
ஆமா சார், அவர் university gold medalist sir.
Oh,
At last we found the right person sir.
very good.
Sir, அவரோட சர்டிஃபிகேட் சார்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க.
Yes sir.
ம், இவனா?
சார், ஏன் சார் இவரை தெரியுமா சார் உங்களுக்கு?
எனக்கு தெரியும், அவனுக்கு என்ன தெரியுதான்னு பார்ப்போம்.
ம், போய் அந்த கேண்டிடேட்டை வர சொல்லுங்க.
Okay sir. Sir, M D உங்களை வர சொன்னாரு, வாங்க.
Okay sir.
Sir, candidate வந்துட்டாரு, வாங்க தம்பி.
வாங்க மிஸ்டர் அருள், கோல்டு மெடலிஸ்ட். உங்க அப்பாவுக்கு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கும் போதே உங்களுக்கும் டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க போல இருக்கு. இந்தாங்க, இதை குப்பையில போடுங்க, இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுங்க. ஏங்க, யாராவது ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தா அதோட வர சர்டிஃபிகேட்டை ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டான்னு பார்க்க மாட்டீங்களா?
ஏன் சார்?
ரெஸ்யூம்ல இருக்கிற அப்பா பேரு, அட்ரஸ் இதெல்லாம் கூட பார்க்க மாட்டீங்களா?
சார், இவர் ஏற்கனவே தெரியுமா?
இருபத்தாறு வருஷமா தெரியும் என் பையன்.
சார், உங்க பையனா?
ஏன் உங்ககிட்ட சர்டிஃபிகேட் காட்டணுமா அதுக்கு?
சார், சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இவருக்கு நம்ம கம்பெனியில் ஒரு வேலை போட்டு கொடுக்கலாமே சார்.
எது தகுதியானவங்களா இருந்தா நம்ம கம்பெனியில சேர்த்துக்கலாம். உன்னோட வேலையை கொடுக்கட்டுமா? ஒத்துப்பியா? யாரை வேணா சேர்த்துக்கிறதுக்கு இது ஒன்றும் புதுசா ஆரம்பிச்ச கட்சி இல்லை. உன் தகுதிக்கு எங்கேயுமே வேலை கிடைக்காது. இங்க வேலை காலி இல்லை, உனக்கு வேலை இல்லை, இங்கே இல்லை, எங்கேயுமே உனக்கு வேலை கிடைக்காது. வெளில போ போ.
Sorry sir.
என்ன சாரி? குவாலிஃபைடா ஒரு ஆளை செலக்ட் பண்ண தெரியாத உங்களுக்கு? நீ ஒரு ஹெச்ஆர். ரீசெண்டாக பேப்பர் படிச்சீங்களா? இப்போ ஹெச்ஆர் வேலையெல்லாம் ஏஐயே செய்யுதான். இந்த ஆஃபீஸில் ஏஐ போட்டால் உங்கள் வேலையும் போயிடும். போங்க, அதை எங்கே எடுத்துகிட்டு போறீங்க? போங்க. ம்.
டேய், எப்படி இந்த பக்கம் தான் வரணும், சரியா? வந்தா கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடணும். என்ன?
எதுக்கும் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போய் பார்க்கலாண்ணே. ஆ சரிண்ணே.
சரி வா போலாம்.
பாரதி, இங்கேயே நிறுத்திருங்க.
மீனாட்சி இறங்கு, சீக்கிரம் இறங்கு. ம்.
பாத்து. பாட்டி, அங்க பாரு, அது அவன் தானே?
டேய் கவனமா பாரு, மிஸ் பண்ணிடாத.
ஆ சரிண்ணே.
அங்க பாரு.
ஐயோ ஆமா, அந்த படுபாவிங்க எங்கதான் நிக்கிறானுங்க?
இப்ப என்ன பண்றது மீனாட்சி? போலீஸ்க்கு வேணா ஃபோன் பண்ணட்டுமா?
ஆ, இல்ல இல்ல ஆ, இல்ல இல்ல, நீங்க வண்டி எடுங்க. பாட்டி, ஆட்டோல ஏறு, நம்ம அவுட் கேட் வழியே போயிடலாம்.
சரி மீனாட்சி.
சீக்கிரம் ஏறு பாட்டி.
ஆ
ஆ, நிறுத்து நிறுத்து. பாரதி, நாங்க இங்கேயே இறங்கிக்கிறோம். வா பாட்டி, இப்படியே நடந்தே போய் நாங்க பஸ் ஏறிக்கிறோம்.
ஆ ஆ பாத்து போம்மா.
பார்த்து பத்திரமா போங்க.
ஆ வா வா பாட்டி,
ஆ ஆ ஆ வரேன்.
ம் சரி.
பாத்து போ.
ஆ.
என்னண்ணே இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் இவ்வளோ கூட்டத்தில் எங்கண்ணா போய் தேடுறது? கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு கிடைக்கல எஸ்கேப் ஆயிட்டான்னு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா?
டேய் என்ன விளையாடுறியா? அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சது நம்மளை கொத்துக்கறி போட்டுருவாரு. வாடா தேடி பார்ப்போம். டேய் அங்க பாரு, வாடா.
ஆ
சீக்கிரமா வா பாட்டி.
ஐயோ ஐயோ, என்னால வேகமா நடக்க முடியலடி.
கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ பாட்டி, பஸ்ல ஏறிட்டா அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆ, ஆ.
நீ வா, டிக்கெட் குடுக்குறாங்க. வா வா வா.
ஐயோ
ஆ, அண்ணே, பஸ் எத்தனை மணிக்கு எடுப்பீங்க?
ஆ, எந்த ஊர் போறீங்க? ஒரு பத்து நிமிஷத்துல வண்டி எடுத்துருவோம்.
ஆ ஆ சரி, இருங்க, நான் காசு கொடுக்குறேன்.
டிக்கெட் போட்டுடலாமா?
ஆ
இந்தா.
கொடுங்க.
கொடு பாட்டி.
எங்க தான்டா போயிருப்பாங்க? ம்
எஸ்கேப் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஏறுங்கம்மா, ஏறுங்க.
டேய் அந்த பக்கம் பார்க்கலாம்.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம்ண்ணே.
ம், கொடுங்க. ம், வண்டியில் ஏறுங்க. நீங்களும் ஏறுங்கம்மா.
வா பாட்டி, வா,
ஆ ஆ.
ம்.
சீக்கிரம் ஏறு ஏறு ஏறு.
ஐயோ, எனக்கு இப்ப ரொம்ப தாகமா இருக்குடி.
ஐயோ, நானும் அவசரத்துல மறந்துட்டேன் பாட்டி. நீ போய் உட்காரு, நான் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், போற வழியில நம்ம பாத்துக்கலாம்.
இரு. நீ வேற தாகமா இருக்குன்னு தண்ணி கேக்குறிய பாட்டி, நான் வாங்கிட்டு வரேன். நீ இதை புடி, பயப்படாத, நான் வந்துடுறேன்.
ஐயோ பாத்து.
ஆ, நீ போ, உள்ள போ, உள்ள போய் உட்காரு போ.
ஆ சரி சரி.
அண்ணே, ஒரு வாட்டர் பாட்டில் கொடுங்களேன், கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்கண்ணே.
ஆ தரேம்மா.
ஆ இந்தாங்க.
இந்தாம்மா.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் பஸ் எடுத்துருவாங்க.
இந்தாம்மா.
தேங்க்ஸ்ண்ணே.
ஐயோ, இந்த பக்கம் வரானுங்க. ஐயோ
டைம் ஆயிடுச்சு, வண்டி எடுப்பா, சீக்கிரம் கிளம்புவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஐயோ கடவுளே, ஐயோ
அது இல்லைல.
இல்லைண்ணா இங்க.
ஐயோ பஸ் வர கிளம்புதே.
ஐயோ, வண்டி எடுக்காதீங்க, என் பேத்தி வரணும் தம்பி. ஐயோ ஐயோ, வண்டி எடுக்கிறாங்களே. ஐயோ, வண்டியை நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க.
டைம் ஆயிடுச்சுமா, வண்டியெல்லாம் நிப்பாட்ட முடியாது.
ஏய் பஸ் வருதுல, ஓரமா வாடா.
ஆ ஆ சரிண்ணா சரி.
மீனாட்சி வா வா.
நீ போ, நான் வரேன். அடுத்த பஸ்ல வரேன்.
மாட்டிக்கிட்டாடா. வா. நில்லு.
ஏய்
ஏய் ஏய் வாடா. ஏய் ஓடாத, நில்றி. ஏய் நில்லு.
ஏய் நில்லு.
ஏய் நில்லுன்னு சொல்றல. ஏய் ஓடாத. ஏய் நில்றி.
ஏய்
வாடா வாடா சீக்கிரம்.
ஆ சரிண்ணா.
மாட்டினா அவ்வளவுதான் நீ. ஏய் சீக்கிரம் வாடா.
ஏய்
வாடா வாடா.
ஏய் நில்லு.
ஏய் நில்றி.
ஏய்
அண்ணா, தெரியாம தான் கேட்குறேன். ஆஃபீஸில் காரை கொடுத்துருக்காங்க.
ஆ
ஏசியை போட்டு ஜாலியாக போகிறத விட்டு எதுக்கு வேகாத வெயிலில் லொங்க லொங்கன்னு நடக்கணும்?
டேய், சொந்த வேலைக்கு ஆஃபீஸ்காரை யூஸ் பண்ணக்கூடாது, இது என் பாலிசி.
அப்போ மீனாட்சியோட ஆட்டோவில் போயிருக்கலாம்ல?
நான் மீனாட்சிக்கு ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணேன்டா, அவ ஃபோன் எடுக்கல.
அப்படியா?
எங்க இருக்கும்?
ஏய்
ஆ
இங்கதான்டா இருக்க, வாடா.
ஆ வரேண்ணே.
நில்றி. ஏய்.
அண்ணா, அங்கே பாருங்க, மீனாட்சி யாரோ துரத்துறாங்க.
யாரா அவங்க மீனாட்சியை துரத்துறது?
ஒருவேளை ஆட்டோவுக்கு டியூ கட்டலன்னு ஃபைனான்சியல் ஆள் அனுப்பியிருப்பாங்களோ?
ஆ, அவங்கெல்லாம் காலையில் ஆறு மணிக்கே வந்து ஆட்டோவை தூக்கிட்டு போயிடுவாங்க. சரி சரி, நாம இப்படி குறுக்கு வழியில் போயிட்டு அவங்கள பிடிச்சிருவோம்.
குறுக்கு வழியில் போகிறதா? எப்போ நேர் வழியில் தான் போகணும்னு சொல்லுவீங்க, இப்போ மட்டும்?
இவன் ஒருத்தன் குறுக்க குறுக்க பேசிட்டு. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு குறுக்கு வழியில போறது தப்பு இல்லடா.
ஆ.
வா அப்படி போலாம்.